பாருங்க மச்சான், நம்மட பிள்ளைகளை எப்படி பார்த்துட்டு இருக்காங்கண்டு எல்லாரும். அப்பா ஐயோ,
இன்னொன்னு முக்கியமான மாமாடை சிக்கன் சாமான் பொடி சல்மட குடி.
HELLO MACHAN,
எந்த ஊராமுது?
சம்மாந்துறையா Malaydi gramam ரெண்டாம்.
என்ன ஏரியாவா? Malaydi ரெண்டு, Malaydi gramam ரெண்டு.
ஓ ஓ
அப்ப பின்பக்கம் என்ன ஸ்கூல் ஆகுது?
அல்லர் ஸ்கூலாம்
அது சரி, நம்ம என்னவா வந்திருக்கோம்?
ஹோட்டல் ஓபனிங் கேக்காம்.
அது என்ன ஹோட்டல் ஆகுது?
நியூ ரிஸ்வான் ஹோட்டலாம்.
நியூ ரிஸ்வான் ஹோட்டல்.
ஓ
ஆ, அன்றைக்கு ஓப்பன் என்ன மச்சான்?
ஓ மச்சான்.
ஆ, திறப்பு விழாவா மச்சான்? அன்றைக்கு வந்திருக்கமா எல்லாரும் சாப்பிட்றதுக்குன்னு.
ஓ
அது சரி, என்னவா அவங்க எல்லாம் டெலிவரி பண்ணுவாங்களாமனே?
எல்லாம் டெலிவரி பண்ணுவா.
ஆ, சாப்பாடு சட்டப்படியே என்னென்ன சாப்பாடு கொடுக்காங்க?
சட்டப்படி சாப்பாடு மச்சான், சட்டப்படி சாப்பாடு. சம்சா, ரோலிஸ், கொத்து, ரைஸ் எல்லாம் சாப்பாடு இருக்கு மச்சான்.
எல்லா சாப்பாடும். அப்ப அப்பம் அப்பம் கொடுப்பாங்களா?
தேவையான சாப்பாடு எல்லாம் இருக்கு. அப்பன் தாராளமா கொடுப்பா, எல்லாம் கொடுப்பா.
எல்லாம் தாராளமா கொடுப்பாங்கண்ணே மச்சான். நீங்க வீட்டுக்கு ஆர்டர் பண்ணி எடுக்கலாம், டெலிவரி பண்ணுவாங்களா ஆன்லைன் அம்மனே?
ஓ
பரவாயில்ல, சின்ன கடைண்டாலும் டெவலப்பா செய்யறாங்களா அம்மனே. நம்ம ஒரு சாப்பாடு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் எல்லாரும்.
வா மச்சான் சாப்பிடுவோம்.
நீங்க நேரத்தை சாப்பிடுதீங்களா?
ஓ சாப்பிடு சாப்பாடு சட்டப்படி.
சட்டப்படி மச்சான். நம்மட சம்மாந்துறை உறவுகளை பார்த்தீங்களா மச்சான்? Malaydi ரெண்டாம் கிராமம் அம்மனே.
ஓ
வாங்க போ ரிஸ்வான் ஹோட்டல் மச்சான். நம்ம பெரிய சட்டியில ரைஸ் போடுறோம் பாருங்க மச்சான். எல்லாம் போட்டுக்கிட்டு முடிஞ்சு இனி போட்டு தாக்க வேண்டியதா நம்ம. சரியா மச்சான்? நம்மட பிள்ளைகளை மிதிக்கே சேர்த்து வச்சு தாக்குவோம். பாருங்க ரயில் என்ன. ஆமா மச்சான், இது ஆ என்னென்ன போடுவாங்களா அதுல?
சன்விச்சாம், சலாதாம், தக்காளியாம், இப்படி நிறைய சாமான்
ஆ ஆ
கோழியா
போடுவாங்க போடுவாங்களா?
நிறைய சாமான் போடுவாங்க. சாப்பிட்டு பார்த்தா டேஸ்டாக இருக்குமே.
சட்டப்படி ஏறி
சாப்பிட்டு பாருங்க.
ஒன்றை சாப்பிட்டு பாப்போமே.
பாருங்களே, நீங்களே சாப்பிடுங்க.
அப்போ நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட பிரியா?
நீங்க சாப்பிடுங்க,
நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் மச்சான். மிச்சத்தை நீங்கள் பிடிங்களாம் சரியா?
நாங்க வச்சுக்க.
ஆ சரி மச்சான். என்ன
என்ன மச்சான் சொல்லுது?
கிரீன் இது போகுது என்ன? ஆமா அது ஆ அதுவும் போடுறது இதுல.
அதான் மயோனைஸ், அதான் போடுறேன், அதான் மெயினாக போடுறேன் நாங்கள்.
ஆ ஆ ஆ ம் ம் அது கேட்கல
ரைஸ் கொண்டு வாங்க, ரைஸ் கொண்டு வாங்க, ரைஸ் கொண்டு வாங்க.
சத்தமா. ஆ இப்ப வரும் பாரு. நான் வருது, நான் வருது பாத்தியா? பார்த்தா.
இந்தாங்க உங்களோட ரைஸ் சாப்பிடுங்க.
ஆ ரைஸ் இது என்ன ஆகுது?
சாப்பிட எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சிக்கன்,
அப்ப தமிழ் என்னவா?
கோழி,
கோழி அம்மனே. அப்ப சரி, இது என்ன மூளையில இலைய வச்சுக்கிற?
அது இலையிலையா?
அப்ப ஆ சலாசாவா?
அதான்
பரவாயில்ல, நம்ம மூணு பேரும் சேர்ந்து அடிப்போமா?
அடிப்பு.
அடிப்போம். சாப்பிட்டுட்டு நம்ம நியூ ரிஸ்வான் கோட்டையில எப்படி சமையல்னு சொல்லணும் நம்மளோட மக்கள்கிட்ட, சரியா?
சரி.
ஆ அங்கால ஒரு கை, இங்கால ஒரு கை, நம்மள ஒரு கை. அடிங்க அடிங்க.
ம்
எப்படி இருக்கு மச்சான் சாப்பாடு?
ஆ
சாப்பாடு எப்படி இருக்கு?
இப்ப சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. கொஞ்சம் பேரு பேச சாப்பிட அண்ணா அடிக்கானே பாரு, அங்கால போகுது. மெதுவா மெதுவா சாப்பிடு, நான் சாப்பிடணும். வேணுமா? ஒரு கடி கடி.
மாமட சிக்கன் மனமே மூக்கு தொலைக்குது.
ஆ அப்ப கொஞ்சம் ஒரு கடி கடியன், நல்ல பெரிய கடி கடியன்.
ஓ
இந்தா அடி.
ஆ மாமட சிக்கன் பெட்டில இருக்கு.
என்னடா இங்க பாரு பாரு, நம்மட அடிய பாரு.
அம்மாட்ட தலை
ம் என்னடா ரெண்டு பேரும் யோசிக்கிற? கிளியர் ஆயிட்டு
காண சாப்பாடு ஓ
காணாத. அட்டே கைய கழுவுங்கடா, காசு இல்லை நம்மக்கிட்ட.
காசு இல்லாட்டி பரவாயில்ல, சாப்பாடு ருசியா பாருங்களே.
ருசி ஓகேடா, எனக்கும் காணாதான், என்ன செய்வோம்?
இன்னொரு பிளேட் எடுப்போமே.
ஐயோ அடே தம்பி, இன்னொரு ரைஸ் ஒன்று போடுறோம், போடுவோமே.
ஓ
வரட்டு சாமான் வந்தோடனே அடுத்தது எப்படி இருக்குது? நீ ஒரு ரைஸ் வாங்க கொட்டால எப்படி சாப்பாடு?
ஓ பட்டில் சாப்பாடு
என்ன சாப்பாடு கடையில வந்து மட்டும் தான் சாப்பிடுவோம். வீட்டுக்காராக்களுக்கு எப்படி அந்த சாப்பாடு கொடுப்பாங்களா?
ஃப்ரீ டெலிவரியா?
ஆ டெலிவரி பண்ணுவாங்களா?
ஓமா
ஆமா, என்ன சாப்பாடு கேட்டாலும் கொடுத்துருவாங்கண்ணே.
ஓமா ஓ
அப்ப வீட்டடிக்கு போவோமே. பாப்பா பார்த்தீங்களா மத்த அஞ்சு சின்ன பிள்ளை செல்ல பிள்ளை ரெண்டும் சொல்லுது. அது உங்களுக்கு விளங்கி கொள்ளணும். சம்மாந்துறையில எங்கிற மாட்டாலும் சரியா மச்சான் உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்கண்ணே.
ஓ ஓ
நம்பரை போடுவோமே. ஆ நம்பரை போடுவோமா? அவருக்கு ஏரியா சொல்லுவோமே.
ஆ அல்ல சேர்த்து ஸ்கூல் ஏரியாவா Malaydi gramam ரெண்டாம்.
என்ன ஏரியா ஆகுது? ஆ ரெண்டாம் என்ன?
ஓமா சம்மந்துரையா அம்பாறையா.
அப்ப ஊரு? ஆ மாவட்டம்? ஆ ஷேர் பண்ணுங்க மச்சான் அந்த வீடியோ பாருங்க மச்சான். நம்மளோட பிள்ளைகளை எப்படி பார்த்துட்டு இருக்காங்கன்னு எல்லாரும். அப்ப ஐயோ.
இன்னொன்னு முக்கியமா மாமாடை சிக்கன் சாமான் பொடி சல்மட குடி.
<laughs>